இவர்களால் கோட்டைக்கு ஆபத்து, எனவே இவர்களை காட்டில் விட்டுவிடுங்கள் என்று சொன்னான். ஆனாலும் தான் பெற்ற மக்களை காட்டுக்குள் விட மன்னனுக்கு மனம் ஒப்பவில்லை. பல ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் தவித்த தமக்கு இப்படி பேய் குழந்தைகள் பிறந்துவிட்டனவே என்று வேதனை கொண்டான். சேவகர்களை வரவழைத்து இரு குழந்தைகளையும் காட்டில் போய் விட்டுவிட்டு வரச் சொன்னான். அவர்கள் இரு குழந்தைகளையும் காட்டில் விட்டு வந்தனர். இரு குழந்தைகளும் வனத்தில் ஓர் வேப்ப மரத்தில் குடியிருந்தன. வனத்தில் விலங்குகளை வேட்டையாடி தின்று வாழ்ந்து வந்தன. அந்த ஊரில் வாழ்ந்து வந்த வேளாளர்கள் ஆலயத்தின் கதவுக்காக மரம் தேடி காட்டுக்குள் வந்தனர். அவர்களின் கண்ணில் நீலன் குடியிருந்த வேப்பமரம் பட்டது. உடனே அதை வெட்டி எடுத்து சென்றனர். இதனால் அந்த மரத்தினில் குடியிருந்த நீலன் மாண்டான். திரும்பி வந்த நீலி வேப்ப மரத்தை காணாது தவித்தாள். மரத்தை வெட்டி தன் அண்ணனை கொன்றது இந்த ஊரின் வேளாளர்கள் என்பதை அறிந்தாள். இந்த ஊரில் உள்ள அத்தனை வேளாளர்களையும் அழித்து இந்த ஊரை நாசம் செய்வேன் என சபதம் செய்தாள். தன் முற்பிறவியில் தன்னை கொன்றவனை பழிவாங்க இந்த வனத்திலேயே காத்திருந்தாள். இன்னொரு புறம் காவிரிப்பூம்பட்டினத்தில் பெரும் வணிகனுக்கு வேதியன் மகனாக பிறந்தான். அவனுக்கு முற்பிறவியை பற்றிய ஞானம் இல்லை. அவனுக்கு ஆனந்த செட்டி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார்கள். குழந்தைக்கு சாதகம் கணிக்கும் போது ஜோதிடர் எச்சரிக்கை கொடுத்தார்.